மதிப்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ஒரு ரெண்டரை வருஷ காலம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கிஃப்டான காலம். கடவுள் ஒரு மிகப்பெரிய ஜாக்பேட், ஒரு பம்பர் பரிசு உங்களுக்கு கொடுக்குறாருன்னா அது இந்த ரெண்டரை வருஷம்தான். இந்த ரெண்டரை வருஷம் அவர் கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பொருளாதார உச்சத்தை நீங்கள் தொடுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது சந்தோஷம், மகிழ்ச்சியானதாக இருக்கும். இழந்ததையெல்லாம் மீட்டெடுத்து மறுபடியும் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குவதற்கான காலகட்டம்தான் இந்த காலகட்டம். அதாவது துலாம் ராசி நண்பர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் மட்டும் கிடையாது, ஒரு மறுபிறவின்னே சொல்லலாம். சில நேரங்களில் இந்த வாழ்க்கையே வேணாம், இதோடு முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எத்தனையோ துலாம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் மனசளவில் நினச்சிருப்பீங்க. கட்டாயம் சில பேர் நினச்சி தான் இருந்திருப்பீங்க. அந்த அளவுக்கு நாம் பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கிறோம். பணம், பொருள் இழப்பீடு, நாம் முன்னின்று செய்த நல்ல காரியங்களுக்காக நாம் தலை கவிழ்ந்த காலகட்டங்கள் எல்லாம் இருக்குது. யாருக்கெல்லாம் நாம் உதவி செய்து உபத்திரங்களை சந்தித்தோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். உறவுகள் ரீதியாக, நண்பர்கள் ரீதியாக, நம்மளுடைய வெளிவட்டார பழக்க வழக்க தொடர்புகள் ரீதியாக ஏதாவது ஒரு விஷயத்தில் மற்றவங்களை வச்சு சாதிக்கணும்னு நினச்சி நாம் போய் அவங்களால சபிக்கப்பட்டதான் மிச்சம். அப்போது நல்லது தான் நடக்கும்னு சொல்லி நாம் எதிர்பார்த்துட்டு இருந்த காலகட்டத்தில் கெட்டது தான் அதிகமாக நடந்திருக்கும். இருந்தாலும் உங்களுக்குள்ளே இருந்த அந்த தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, என்னைக்காவது ஒரு நாளைக்கு வாழ்க்கையில் நாமளும் நாலு பேர் மாதிரி நல்லா வாழ்வோம், நம்மளுடைய இழந்த செல்வங்களை எல்லாம் மீட்டெடுத்து நம்ம நல்லா இருப்போம், மிகப்பெரிய கடனிலிருந்தெல்லாம் நம்ம மீண்டு வெளியே வருவோம், நமக்கு துரோகபாதம் செஞ்சவங்களெல்லாம் ஒரு நாளைக்காவது நம்மக்கிட்ட வந்து சரணடைவாங்க அப்படியெல்லாம் சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் எனக்கு கெடுதலை நினச்சவன் கெட்டு போகணும், அழிஞ்சு போகணும்னு சொல்லி மட்டும் ஒரு காலமும் நீங்கள் நினச்சிருக்க மாட்டீங்க. உங்கள் மனசுலேருந்து வரக்கூடிய அந்த எண்ணங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? நல்லா இருந்துட்டு போட்டோம், அவங்க நல்லா இருந்தால் சரி, ஆனால் ஏதாவது ஒரு சூழ்நிலை எனக்கு ஒரு துன்பத்தை கொடுக்காமல் இருந்தால் சரி, இடைஞ்சல் பண்ணாமல் இருந்தால் சரி, என் மன நிம்மதியை கெடுக்காமல் இருந்தால் சரி, இப்படித்தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்திருப்போம். இதை வச்சு தான் நம்ம கோயில் கோயிலாக போய் வேண்டியிருப்போம்.
நம்ம போகாத கோயில் இருக்கா சாமி? நம்ம செய்யாத பரிகாரங்கள் இருக்குதா? நம்ம செய்யாத வழிபாடுகள் இருக்குதா? அந்த அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷ காலம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத காலகட்டங்கள். மறக்கவா முடியும்? நம்ம பட்ட துன்பத்தை எப்படி சாமி மறக்க முடியும்? நமக்கு ஏற்பட்ட வலிகளை எப்படி நம்ம மறக்க முடியும்? அந்த வலியெல்லாம் மறக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ இந்த வலிகளுக்கு மருந்து எங்கே கிடைக்கும், எப்போது கிடைக்கும்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம்தான். உண்மையாகவே நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க, துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பயிற்சி மிகப்பெரிய சாதகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்க போகுது. சனி பயிற்சி அதை விட மிகப்பெரிய சாதனையெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்க போகுது. ராகு கேது பயிற்சிகளோ மிக மிக அற்புதமான நல்ல சுப பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருக்க போகுது. இப்படி நான்கு மிகப்பெரிய கிரகங்கள் பயிற்சியாகி இந்த துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட போகுது. புரட்டி போட போகுதுன்னா கஷ்டப்படுத்த போகுதுன்னு இல்லை, கஷ்டங்களிலிருந்து மீட்டு எடுத்து உங்களை விடுதலையாக்கி ஒரு சுதந்திர பறவையாக சந்தோஷமாக வானிலை சிறகடிச்சு பறக்கக்கூடிய அமைப்பில் வச்சிருக்கும். இதைத்தான் நம்ம அனுபவிக்க போகிறோம். ஏன்னா அவ்வளோ தூரம் சிரமப்பட்டு மீண்டு வெளியில் வந்திருக்கிறோம். இனிமேல் நம்ம சிரமப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதான். அப்போ துலாம் ராசி நண்பர்கள் என்ன கேட்டிருப்பீங்க? எங்கேயாவது போய் ஜாதகம் பார்க்க போயிருந்தீங்கன்னா எனக்கு எப்போ நல்ல காலம் பிறக்கும்னு தான் கேட்டிருப்பீங்க. நான் நல்லா இருப்பேனா, நான் நல்லா உயிரோடு வாழ்வேனான்னு கூட நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. நான் வாழ்கிறதா சாவுறதான்னு எனக்கு தோணுது சாமி அப்படின்னு சொல்லி. நிஜமாகவே சொல்கிறேன், என்கிட்ட வந்த ஒரு நபர், துலாம் ராசி நண்பர், முத நாள் ஜாதகத்தை அனுப்பிவிட்டு அவர் கேட்குறார், சாமி நீங்கள் சொல்கிறதுல தான் இருக்குது, நான் நாளை காலைல உயிரோடு இருக்கிறதா வேணாமான்னு சொல்லி. தூக்கி வாரி போடுது சாமி அந்த நபர் கேட்ட வார்த்தைகள், அவங்க சொன்ன வார்த்தைகள். அப்போது அவர் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாருன்னு பாருங்க. அந்த அளவுக்கு ஏதோ ஒரு துன்பத்தின் பிடியில் சிக்கி அவர் ரணவேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறார். இதிலிருந்து அவர் மீண்டு வெளியில் வரணும். அவருடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி அவருக்கு தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறம், கடவுளே நான் நல்லா இருப்பேன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டார். அந்த அளவுக்கு கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணினாலும் சில பேருக்கு சப்போர்ட் பண்ணாது. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு ஜென்ம ஜாதகத்தின் ரீதியாக நடக்கக்கூடிய நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் என்ன பலனை கொடுக்க காத்திருக்குது அப்படிங்கிறது ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும்.
அப்போ சுய ஜாதகத்தை பார்க்காமல் எந்த ஒரு முடிவுக்கும் வரக்கூடாது. ஆனால் பொது பலன்கள் அப்படிங்கிறது அருமையாக இருக்குது. அப்போ இந்த பொது பலன்கள் அருமையாக இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசிக்கு இதற்கு தகுந்த மாதிரி தசை தசாபுத்திகள் நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு சுப பலன் தான். இதுக்கு அதுக்கும் கரெக்டாக மேட்சாகி வரும். அப்போ யோக தசை தசாபுத்திகள் நிச்சயமாக நடக்கணும் அப்படிங்கிறதா. உங்களுக்கு மாரக பாதகாதிபதியினுடைய தசையோ தசாபுத்திகளோ போய் கொண்டிருந்தால் நிச்சயமாக நல்லது நடக்காது. ஒரு உதாரணத்துக்கு இந்த துலாம் லக்னம் துலாம் ராசியில் பிறந்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக செவ்வாய் திசை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது, நிச்சயமாக சப்போர்ட் பண்ணாது. பதினோராம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய தசை உங்களுக்கு நிச்சயமாக சப்போர்ட் பண்ணாது. பாதகாதிபதி அவர், செவ்வாய் மாரகாதிபதி. ஏழு வருஷம் தசை நடத்தினாலும் பின்னி பெடல் எடுத்துருவார், வாழ்வா சாவான்னு கொண்டு வர சூழ்நிலையில் கொண்டு வந்து விட்டுருவார். ஆக இப்படிதான் துலாம் ராசி நண்பர்கள் மாட்டியிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. இது பொதுவாக ராசி லக்னத்திற்கு. இப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் உங்களுக்கு நாம யோகத்தின் பிரகாரம் யோகாதிபதிகள் அப்படிங்கிற தசை தசாபுத்திகள் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? அது சிறப்பான பலனை தரக்கூடிய அமைப்பில் இருந்தால் நிச்சயமாக மீண்டும் வெளியில் வந்துடுவோம். அந்த அமைப்பில் தான் அந்த ஜாதகத்தில் இருக்கும். இதை நீங்கள் கட்டாயம் தெளிவாக ஆய்வு பண்ணுங்கள். இந்த தெளிவாக ஆய்வு பண்ணாமல் நம்ம எந்த ஒரு முடிவுக்கும் வரக்கூடாது. ராசி பலன்கள் ஆகா ஓஹோன்னு போடுறீங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் நடந்த பாடு இல்லை அப்படின்னு சொல்லி சில நண்பர்களுக்கு என்னதான் விளக்கம் சொல்லி நம்ம பேசி வீடியோவில் கொடுத்தாலும் கேட்குறதெல்லாம் கேட்டுட்டு ஆமாம் போயா நீ சொல்கிறது ஒன்றுமே நடக்காது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது என்னன்னு சொல்கிறது சாமி? ஏதாவது வடிவேல் சொன்னது மாதிரி அவர் சார் சொல்வார், ஒரு ஊத்தாப்பம் போடு, அதை இப்படியெல்லாம் போடுன்னு சொல்லி நிறைய வர்ணனையோடு சொல்லுவார் அந்த சப்ளையர்கிட்ட. அவர் கேட்டுட்டு கடைசியில் எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்போன்னு சொல்லிட்டு போயிடுவார். அப்போ தான் அந்த சார் வருத்தப்படுவார், இவ்வளவு தூரம் இந்த ஊத்தாப்பத்தை போடுறதுக்கு இவ்வளவு வர்ணனையோடு சொல்லி இதை அவ்வளோ டேஸ்ட்டாக போ போட்டு கொண்டு வான்னு சொல்லியும் கூட கடைசியில் பொத்தாம் பொதுவர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போகிறாரே, எப்படி அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பம். அந்த மாதிரி நம்ம காணொலியில் பார்த்துட்டு இருக்கிற நிறைய நண்பர்கள் கடைசியில் இப்படி தான் சொல்கிறாங்க, எது நீ சொன்னது நடக்காது, போ உருட்டாத பிரட்டாத அப்படின்றவாங்க. ஆனால் என்ன சொல்லியிருக்கோம் இது வரைக்கும் அப்படிங்கிறத கேட்டு உள்வாங்க மாட்டேன்றாங்க. அப்போ இப்படி உள்வாங்காமல் இருந்தால் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு யார் பொறுப்பாக முடியும்? நீங்கள் தான் பொறுப்பாகணும். அப்போ உங்களுக்கு ஜாதகத்தை ஆய்வு பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை.
உடல்நிலை சரியில்லை என்றால் மருத்துவத்தை அணுகிற மாதிரி வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக ஜோதிடரை அணுகி ஒரு நல்ல வழியை நம்ம கேட்டுக்கிறணும் நண்பர்களே. ஆக எல்லாமே இரண்டரை கலந்தது. அதனால் நிச்சயமாக ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம்தான். இதை பொய் என்று சொல்வதற்கோ பித்தலாட்டம் என்று சொல்வதற்கோ ஒன்றும் இல்லை. நினைப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் நினைத்து கொள்ளலாம். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த நவகிரகங்கள் துணை இருக்கும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே ரெண்டரை வருஷ காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆறில் சனி பகவான் வருவார். அப்போது நோய் எதிரி கடன் இல்லாமல் வாழப்போகிறோம், பிரச்சனைகள் இல்லாமல் வாழப்போகிறோம். ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலைக்கேற்ற வருமானம் நிச்சயமாக கிடைக்கும். அப்போ ஊதிய உயர்வு இருக்குது, பதவி ப்ரொமோஷன் இருக்குது. ஒரு சாதாரண கடைநிலை ஊழியர் கூட ப்ரொமோஷன் நிச்சயமாக உண்டு. அப்போ நல்லதொரு வேலை வாய்ப்பில் போய் உட்கார்ந்து பணம் பொருள் சம்பாதிச்சு நமக்கான பிரச்சனைகளை தீர்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி பட்ட கடன்களுக்கு இப்போ ஒரு பலாபலன் நிச்சயமாக உண்டு. அந்த கடன்களை அடைப்போம். ஏற்கனவே பிறருக்கு வாங்கி கொடுத்த கடன் அப்படிங்கிறத நீங்கள் அதற்கு முன்னேறுதலாக நின்றிருந்தால் அந்த கடன் வாங்கி சென்றவர்கள் கடந்த காலகட்டத்தில் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்திருப்பாங்க. அவங்க இந்த காலகட்டத்தில் தேடி வந்து கொஞ்சமாவது கொடுத்து உங்ககிட்ட சரணடையக்கூடிய சூழ்நிலையில் இருப்பாங்க. உங்கள் நட்புக்கு நன்றி சொல்லக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக இருப்பாங்க. இதுவும் நடந்தே தீரும். அதுக்கப்புறம் ஒன்பதில் குரு பகவான் இருந்து அவர் ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பார். பொதுவாகவே ஒன்பதில் குரு வந்தால் எந்த நாட்டில் வேணாலும் போய் பொழைச்சிக்கலாம். கடவுள் துணை இருப்பார் உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி நீங்கள் வேண்டின வேண்டுதல் எல்லாம் இப்போ உங்களுக்கு நிறைவேறும். அவ்வளோ வேண்டுதல் வச்சுருக்கிறீங்க. என்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சு விடு, எனக்கு துன்பங்கள் துயரங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுன்னு சொல்லி கோயில் கோயிலாக வேண்டியிருப்பீங்க. அந்த வேண்டுதல் இப்போ தான் சாமி நிறைவேறும். ஒன்பதில் குரு வரபோதான் வேண்டுதல் நிறைவேறும். அப்போ இடம் விட்டு இடம்பெயர்வு அப்படிங்கிறது தூரதேச பயணங்கள், வெளிநாடுகளில் கூடிய போய் வசிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். அப்போ வேலை வாய்ப்புக்காக காத்திருந்து வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளுக்காக எதிர்பார்த்துருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அப்போது துலாம் ராசி நண்பர்கள் உள்ளூருக்குள்ளேயே வேலை செய்யலை, வெளியூரில் போய் பக்கத்தூரில் போய் வேலை செஞ்சாலும் அங்கே கோடி பணம் தான் உங்களுக்கு. அங்கே தான் உங்களுக்கு பணம் பொருள் செல்வாக்கியம் கிடைக்கும். ஆக ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் இந்த குரு பகவான் விட மாட்டார். வெளியில் பறந்து வா, உனக்கு கோடான கோடி செல்வத்தை கொடுக்குற அப்படின்னு சொல்கிறதான் ஒன்பதில் குரு. அதான் ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொல்லக்கூடியது. நீங்கள் ஓடி போனோன்னா வேற மாதிரி நினச்சிடாதீங்க. பிழைப்புக்காக போகக்கூடியவர், வாழ்வாதாரத்துக்காக போகக்கூடிய அமைப்பு. அதுக்கு குரு பகவான் சப்போர்ட் பண்ணுவார். அவர் ஐந்தாம் பார்வை அவங்க ராசியை பார்க்குறார். வந்தால் வாழ வைப்பேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி நீ எந்த இடத்துக்கு போனாலும் உனக்கு துணையாக இருப்பேன்னு அர்த்தம். அப்போது பிரைட்டாக சந்தோஷமாக மனமகிழ்வோட நாம் இருக்க போகிறோம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்ப்பார். தைரிய வீரிய ஸ்தானம் வலுப்பெறுது.
கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட உறவுகள் மேம்படுது. தாம்பத்திய உறவுகள் சிறப்படையுது. அதே சமயத்தில் உங்களுடைய முயற்சி முன்னேற்றங்கள் வெற்றி அடையுது. சகோதரத்துவம் வெற்றி அடையுது. எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறுது. தடை தாமதங்கள் விலகுது. தொட்டதெல்லாம் துலங்குது. இதுதான் ஏழாம் பார்வையாக குரு பகவான் பார்க்கக்கூடிய மூன்றாம் இடம் அப்படிங்கிறது. ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானத்தை பார்க்கின்றார். அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். இங்கே சில துலாம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரர்கள், திருமணம் ஆகாதவர்களுக்கு காதல் திருமணம் எல்லாம் நடைபெறக்கூடிய அமைப்பில் இருக்கும். இனம், மொழி, மதம் கடந்து கூட காதல் மலரும். ஐந்தில் ராகு இதைத்தான் செய்து கொடுப்பார். அதனால் படிக்கின்ற காலத்தில் உயர்கல்வியில் இருக்கக்கூடியவங்க கல்வியில் கவனம் செலுத்துங்க. ஆனாலும் குரு பார்வை இருக்குது, தவறான வழிக்கு போக மாட்டோம். அப்படி போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிலும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆக ராகு பகவான் டிஜிட்டலாக யோசிக்க வைப்பார். அப்போ கலர் கலராக கனவுகளில் வருவார், கனவு வர சொல்லுவார். அப்போ கனவு வரும். அந்த கனவுல நாம் குதிரை சேரட் வண்டியில் போகிற மாதிரியெல்லாம் கனவு கொண்டுகிட்டு இருப்போம். வானத்தில் பறக்கிற மாதிரியெல்லாம் கனவு வரும். நிஜத்துக்கு ஒத்து வருவான் சாமி, அதை நிஜம்னு சொல்லி நம்ம பறந்துடக்கூடாது. அப்போது நாம் எந்த இடத்துல இருக்கிறோமோ நம்ம மனநிலையை ஒருநிலைப்படுத்தி இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி கரெக்ட் பண்ணிக்கிறணும். குலதெய்வத்தை மனசார வணங்கி வழிபடணும். தெய்வ அனுகிரகம் வேணும், நிச்சயமாக வேணும். அதெல்லாம் இருந்தால் சக்ஸஸ். இப்போ இப்போ போட்டி பந்தயங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை நாம் பெறப்போகிறோம். வருஷத்தில் துலாம் ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நண்பர்களே. அதே மாதிரி பதினோராம் இடத்துல கேது பகவான் நிச்சயமாக லாபத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். இந்த லாபம் எப்படிங்க கிடைக்கும்? ஒரு புண்ணியம் நமக்கு எப்படி கிடைக்கும்? இதுக்கு முன்னாடி நீங்கள் கோயில் கோயிலாக போய் வேண்டியிருப்பீங்க இல்லையா? அந்த வேண்டுதல் அப்படிங்கிறது இந்த இடத்துல நிறைவேறும். இந்த இடத்துல தான் கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கிது. அப்போ இது வரைக்கும் கிடைச்சதா? கிடைச்சிருக்காது. அப்போ நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறக்கூடிய காலகட்டங்களெல்லாம் இப்படித்தான். அப்போது துலாம் ராசி நண்பர்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன வேண்டுதலெல்லாம் உங்கள் மனசில் வச்சுருந்தீங்களோ, வேண்டியிருப்பீங்களோ, அந்த வேண்டுதல்களெல்லாம் இப்போ உங்களுக்கு நிறைவேறும் அப்படிங்கிறதான் பதினொன்னில் ஞானகாரகன் கேது பகவான். இவர் கடந்த காலகட்டத்தில் பனிரெண்டில் இருந்திருப்பார். அப்போ இறை வழிபாட்டில் அதிகமாக இருந்திருப்பீங்க. அந்த இறை வழிபாடு தான் உங்களை இன்னைக்கு மிகப்பெரிய முன்னேற்றமான பாதைக்கு கொண்டு செல்ல போகுது அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போ துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய பொன்னான வருஷங்களாக இருக்கும். அடுத்தடுத்து ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பொன்னான வருஷங்கள். அதாவது நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், தலைப்பே என்னது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேலே இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு கடவுள் கொடுத்த மிகப்பெரிய பம்பர் பரிசு அப்படின்னே சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே இனி அடுத்தடுத்து வரக்கூடியது எல்லாமே பம்பர் பரிசு தான். சிறப்பாக வாழ்வோம், நம்பிக்கையுடன் நாளைய பயணத்தை தொடங்குவோம் நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.